இது வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக எதுவுமே எங்களுக்கு யூஸ் ஆகலைன்னு சொல்கிறவங்க இந்த ஒரு ஹேர் டையை ஒரு அஞ்சே நிமிஷத்தில் ரெடி பண்ணிவிட்டு வருஷம் வரைக்கும் நீங்கள் இதை வச்சு யூஸ் பண்ணலாங்க. அழகாக ஒரு கண்ணாடி பாட்டிலோ இல்லை ஒரு டப்பாவிலையோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நினச்ச நேரம் நீங்கள் எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா ஒரு பல்லு விளக்குற ப்ரெஷ்ஷெல்லாம் வேஸ்ட்டான ப்ரெஷ் இருக்கு இல்லையா, அந்த ப்ரெஷ்ஷை எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே வந்து தலையில் அப்ளை பண்ணினீங்க அப்படின்னா தலையை சீவிட்டு போயிட்டே இருக்கலாம். குளிக்கணும்னு அவசியம் கூட கிடையாது. டைம் இருக்குன்னு நீங்கள் குளிச்சிக்கலாம். தொடர்ந்து இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரப்போ உங்கள் முடியை டோட்டலாக நிறைய முடியை கருப்பாக்க முடியும். எந்த அளவுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்குது, என்ன பொருள் அவ்வளோ சேர்த்துருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அவ்வளோ ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டான hair dye தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது எப்படி ரெடி பண்ணலாம், என்ன பொருளெல்லாம் நம்ம இப்படி சேர்த்துருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி இதை நீங்கள் என்ன தான் நீங்கள் கழுவுனாலும் இது வந்து போகாதுங்க. அந்த அளவுக்கு வந்து செம்ம எஃபெக்டாக வந்து பிடிச்சிக்கும் கையில். கண்டிப்பாக வந்து நீங்கள் க்ளவுஸு இல்லை ப்ரெஷ்ஷு வச்சு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இங்கே பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்குன்ட்டு. நம்ம தேய்ச்சாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து போக மாட்டேங்குது. நல்லா ஒரு பிசு பிசுப்பாக அந்த கையில் அந்த ஆயிலோட பசை வந்து அப்படி வந்து பிடிச்சிருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக ஒரு hair dye வந்து சொல்லுங்கக்கா அப்படிங்கிறீங்க. வருஷத்துக்கு கூட நீங்கள் இந்த டை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து இரும்பு கடாய் வந்து எடுத்துக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ வந்து முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம். கருஞ்சீரகத்தோடு நான் சேர்க்குற ஒரு பொருளை சேர்த்து பண்ணிங்க அப்படின்னா உங்கள் முடியை வந்து வேர்காலிலிருந்து நல்லா நரை முடியை கருப்பாக்கி கொடுக்கும். ரொம்பவுமே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இன்ஸ்டண்ட்டான hair dye தான் இது. இது வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு வாரம் மட்டும் தொடர்ந்து யூஸ் பண்ணுறப்ப இளநரை டோ டோட்டலாக வந்து உங்களுக்கு கருப்பாயிரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இது மாதம் ஒரு ரெண்டு மூணு மாதம் தொடர்ந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நாளடைவில் வந்து முடி நல்லா ஒரு லாங்காகவும் கருகரு கருன்னு வந்து டோட்டலாக நிரந்தரமாக மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு. இப்போ மூணு டீஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை நான் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அளவுக்கு வெடிக்கிற பதம் வரும். அது வரைக்கும் இந்த கருஞ்சீரகத்தை நீங்கள் வறுக்கணும். கருஞ்சீரகம் ஒரு ரெண்டு செகண்டில் வந்து நல்லாவே வறுப்பட்டுருங்க. இந்த மாதிரி இரும்பு கடாய் வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா சீக்கிரமாக வறுப்பட்டுரும். இது வந்து பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம் மெலனின் சத்துக்கள் வந்து ரொம்ப நம்ம தலையில் கம்மியாக இருந்ததுன்னா மட்டும்தான் நரைமுடி வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது நீங்கள் இந்த கருஞ்சீரகத்தை வந்து தொடர்ந்து பயன்படுத்திட்டு வர்றப்ப நரைமுடிக்கு மெலனின் சத்துக்கள் இந்த கருஞ்சீரகத்தில் அதிகமாக இருக்குது. அதனால் உங்களுக்கு வெள்ளை முடி வராமல் தடுத்து நல்ல முடியை கரு கரு கருன்னு வச்சுருக்குங்க. எழுபது வயசு எண்பது வயசு கூட இந்த டை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் அடுத்ததான் முக்கியமாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா லவங்கம் தான். இதை வந்து கிராம்புன்னு கூட சொல்லுவாங்க. நல்லா ஒரு பத்து பதினஞ்சு கிராம்பு வரைக்கும் எடுத்துகிட்டு இப்போ அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க.
இப்போது இது ரெண்டையும் நல்லா சேர்த்து வறுபடணும். கிராம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வறுபடுறப்போ உப்பி வரும், அது வரைக்கும் வறுபடணும். நம்மளை சிம்மில் வச்சு வறுத்துக்குங்க, ஏன்னா புகை ஜாஸ்தியாக வருது பார்த்திங்களா. சிம்மில் வச்சுட்டு வறுத்திங்கன்னா இந்த கிராம்பு வந்து நல்லா வறுபட்டு ஒயிட் கலரில் நல்லா உப்பி வரும். அதுதான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் அந்த கிராம்பு நல்லா பாருங்கள், நான் ஒரு பதினஞ்சு கிராம்பு வரைக்கும் உள்ளே சேர்த்துருக்கேன். கருஞ்சீரகத்தோடு நீங்கள் இதை சேர்க்குறப்ப நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும் நம்மளுக்கு. தலையில் பொடுகு, பூச்சி வெட்டு, அந்த மாதிரி அரிப்புத்தன்மை, சொட்டை தலையாக இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் இடங்கள் இருந்துச்சுன்னா புண்ணெல்லாம் சில பேர்த்துக்கு வந்து சொரிஞ்சால் புண்ணாகுதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்பவுமே ஒரு சூப்பரான ஒரு பலனை கொடுக்கும். உங்களுக்கே தெரியும், அப்படியே ஒயிட்டாக மாறிடுச்சு பாருங்கள். கிராம்பு நம்ம போட்டோம் இல்லையா, எல்லாமே ஒயிட்டாக மாறிடுச்சு, நல்லா உப்பி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் வறுத்தீங்கன்னா போதும். கிராம்பு வந்து போட்ட செகண்டில் இந்த மாதிரி வந்து மாறினதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இந்த பாத்திரத்தில் இருக்கிற சூட்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது அப்படியே வந்து லைட்டாக வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வறுபட்டுட்டே இருக்கட்டும். சூடு ஆறுனதுக்கப்புறம் இதை நல்லா ஒரு பவுட்ரு பண்ணணும். இது கூட நம்ம முடியே வளரவே மாட்டேங்குது, எனக்கு வந்து இது வரைக்கும் எல்லா hair dye போட்டு ரிசல்ட்டே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு அந்த ஒரு பொருளையும் நம்ம சேர்த்து தான் நம்ம முடிக்கு வந்து அப்ளை பண்ண போகிறோம். அது என்ன பொருள் அப்படின்ட்டு நம்ம தலைக்கு அப்ளை பண்ணுறப்ப தான் அந்த பொருளை சேர்க்கணும். வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இது எல்லாத்துக்கும் சில பேர்த்துக்கு தெரியும், சில பேர்த்துக்கு தெரியாதுங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வேம்பாலம் பட்டை அப்படின்ட்டு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த வேம்பாலம் பட்டையை நீங்கள் வந்து ஆயிலில் வெறும் தேங்காய் போட்டு தேய்ச்சிங்கனாவே இது நல்லா உங்களுக்கு முடி வந்து நல்லா கருப்பாக்கி கொடுக்கும். நம்ம வந்து இது வறுக்கக்கூடாது, சூடெல்லாம் பண்ணாதீங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இந்த வேம்பாலம் பட்டையை கருஞ்சீரகத்தோடு அப்படி உடச்சி விட்டுருங்க. உடச்சி விட்டுட்டு இப்போ இந்த லைட்டாக இருக்கிற வெது வெதுப்பான சூட்லேயே இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இது மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து நம்ம பொடி பண்ண போகிறோம். நீங்கள் அப்படியே வந்து எண்ணெயில் போடுறத விட இன்ஸ்டண்ட்டாக வந்து நம்ம அப்படி போட முடியாது இல்லையா? அதனால தான் நம்ம இந்த மாதிரி ஒரு ஐடியா எடுக்கிறோம். வேம்பாலம் பட்டை நீங்கள் எவ்வளோ ஒயிட்டு ஹேராக இருந்தாலும் நல்லா கருப்பாக்கி கொடுக்கும். அது கூட நம்ம இந்த மாதிரி லவங்கம் கருஞ்சீரகத்தோடு சேர்க்குறப்ப உங்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை, இன்ஸ்டண்ட்டாக முடியை வந்து நல்லா வந்து வச்சுக்கும். இப்போது நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நல்லா வெது வெதுப்பாக இருக்குங்க. இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு ஆக்கணும். இப்போ நம்ம பவுட்ரு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் கண்டிப்பாக ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஆயிலில் சேர்க்குறப்ப ஈரப்பதம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இப்போ இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அரைச்சாச்சு.
பாருங்கள் எவ்வளோ ஒரு ஆயில் பசை இருக்குது அப்படின்ட்டு. நம்ம அந்த போட்ட கருஞ்சீரகமும் அந்த லவங்கம் அதுக்கப்புறம் நம்ம அந்த வேம்பாலம் பட்டை செம்மையாக இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு தான் நமக்கு நல்லா அரைச்சிருக்கோம். இப்போ இங்கே பாருங்கள், கையிலே சும்மா நீங்கள் கையில் எடுத்திங்கனாவே எப்படி பிடிக்குதுன்னு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். கை பாருங்கள், இது நீங்கள் தலையில் ஆயில் போட்டுட்டு அந்த நரைமுடி நரைமுடி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் அந்த முடி மேலே லைட்டாக தடவி விட்டிங்கனாவே நல்லா வந்து பிடிச்சிக்கும். அந்த அளவுக்கு ஒரு பசை திப்பு திப்பாக இல்லாமல் டை வந்து நீங்கள் அப்ளை பண்ணாங்க அப்படின்னு ஒரு அடையாளமே தெரியாது. அந்த அளவுக்கு இன்ஸ்டண்ட்டாகவே நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். இது பாருங்கள், இப்போ நான் அந்த தண்ணி ஊற்றி கழுவுறேன் பாருங்கள், கொஞ்சம் கூட அது லைட்டாக கூட போகாது நம்மளுக்கு. ரொம்ப பசை அதிகமாக தான் பிடிக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஒரு துளி கூட உங்களுக்கு என்ன தான் நீங்கள் வந்து தேய்ச்சாலும் அந்த பசை வந்து போகாது. கருப்பு தன்மையை அப்படியே வந்து பிடிச்சிக்கும். நிறையா பேருக்கு கையில் ஒட்டலை அப்படிங்கிறீங்க, கையில் இது வந்து பயங்கரமாக பிடிச்சிக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு சோப்பு ரெண்டு முறை மூணு முறை போட்டு கழுவுனா தான் போகும். இது வந்து உங்கள் ஹேரில் பிடிக்கிறப்ப நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. கண்குளிர பார்த்தீங்க எந்த அளவுக்கு வந்து இது கையில் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இப்போ அடுத்ததாக நம்ம இந்த இது எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போது ஒரு டம்ளர் வந்து அதே கடாயில் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. தண்ணி வந்து நல்லா சூடாகட்டும். ஒரே ஒரு டம்ளர் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம இப்போ தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம், சரிங்களா? ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அழகாக நீங்கள் ஸ்டோர் பண்ணிவிட்டு இன்ஸ்டண்ட்டாக பண்ணிக்கலாம். நீங்கள் நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கிது. இது கூட நம்ம வந்து விளக்கெண்ணெய் வந்து சேர்க்க போகிறோம், சரிங்களா? கேஸ்ட்ரல் ஆயில் நல்லா செக்கில் ஆட்டின விளக்கெண்ணெய் வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் கலந்துருங்க. எப்போவுமே விளக்கெண்ணெய் வந்து சேர்க்குறப்போ உங்கள் முடி வந்து நல்லா கரு கரு கருன்னு வச்சுருக்குங்க. எப்போவுமே வந்து தேங்காய் அப்ளை பண்ணாலும் சரி, விளக்கெண்ணெய் அப்ளை பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து தனியாக தேங்காய் மட்டும் பண்ணாமல் கொஞ்சமாவது கேஸ்ட்ரல் ஆயிலை உள்ளே சேர்த்து பண்ணுறப்போ டோட்டலாக உங்கள் முடியை வந்து நல்லா கருப்பாக்கி கொடுக்கும். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க.
அடுத்ததாக நம்ம இதில் சேர்க்கக்கூடியது வந்து பார்த்திங்க அப்படின்னா விட்டமின் இ கேப்சூல் தான் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். சரிங்களா? இந்த டேப்லெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா மெடிக்கல்லையும் வந்து கிடைக்கும். இது வந்து முடியே வளர மாட்டேங்குதுக்கா, எந்த ஒரு சத்து வந்து உங்களுக்கு முடியல இல்லை அப்படின்னா சில வேலையெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு முடி நரை முடி உதிர்தல் அந்த மாதிரிலாம் வந்துகிட்டே இருக்கும். அதனால் இந்த டேப்லெட்டை நீங்கள் இந்த மாதிரி கூட சேர்த்து பண்ணுறப்ப ரிசல்ட் உங்களுக்கு உடனே கிடைக்கும். அதே மாதிரி நல்லா உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டான லைவ் ரிசல்ட்டாகவே நீங்கள் பார்க்கலாம். முடியே வளர மாட்டேங்குதுக்கா, கண்ட கண்ட ஷாம்பு சோப்பு போட்டு நாங்கள் hair dye போட்டு முடி போயிருச்சுன்னு சொல்கிறவங்க இந்த தடவை நான் சொல்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி போட்டு பாருங்கள், நல்லா ரிசல்ட்டு கிடைக்கும். ஒரு ஊக்கு வச்சு நம்ம இப்படி குத்துனிங்கன்னா ஒரு ஆயில் மாதிரி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து முடிக்கு மட்டும் இல்லை, ஃபேஸுக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். நல்லாவே ஒரு முக சுருக்கங்கள், கருவளையங்கள் அந்த மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் போடுற க்ரீமோட இதை கலந்து நீங்கள் போடலாம். பாருங்கள், நல்லா வந்து இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அந்த ஜெல்லு மாதிரி இருக்கும். இந்த இது நீங்கள் அப்படியே கூட தலையில் நீங்கள் அப்ளை பண்ணலாம், ஃபேஸ்லேயும் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இது நம்மளை சேர்த்தாச்சு, சுத்தமாக வந்து நம்ம பிழிஞ்சு எடுத்தாச்சு. இது ஒன்றுங்கிறதுல நீங்கள் ரெண்டு டேப்லெட்டு கூட இதில் கலந்துக்கலாம். அடுத்து நம்ம சேர்க்கக்கூடியது காப்பி பவுடர். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காப்பி பவுடர் உள்ளே சேர்த்துக்கோங்க. இன்ஸ்டன்ட் காப்பி பவுடர் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்து சன்ரைஸ் எடுத்திருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். நீங்கள் அப்படியே ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் வந்து செம்மையாக நீங்கள் ரெடி பண்ணி தலையில் வந்து போட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது இதை வந்து நம்ம காய்ச்ச போகிறது கிடையாது. டபுள் பாயிலிங் மெத்தடில் இதுக்குள்ள மிக்சிங் ஆகிறதுக்காக நம்ம கொஞ்சம் சூடு பண்ண போகிறோம். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்குது பாருங்கள். இப்போ இதில் இந்த பவுலை தூக்கி அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ இந்த சூட்லேயே இதை நல்லா வந்து லைட்டாக வந்து கிளறி கொடுத்தீங்கன்னா இப்போ நம்ம போட்ட பொருள் தேங்காய் விளக்கெண்ணெய், அதுக்கப்புறம் vitamin E capsule, coffee powder எல்லாத்தையும் இதில் நல்லா மிக்சிங் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம கீழே எடுத்தோம் அப்படின்னா நல்லா உங்களுக்கு ஒரு சைனிங்காக சூப்பராக வந்து இது நல்லா ஒரு பெனிஃபிட் கிடைக்கும் நம்மளுக்கு. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி வந்து நல்லா கிளறி விடுங்க. திப்பு திப்பாக இல்லாமல் நல்லா ஆயில் வந்து உங்களுக்கு சைனிங்காக மாறிடும்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து ரெண்டு நிமிஷத்துக்கு இங்கே பாருங்கள், நல்லா வந்து கலந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருப்பாயிருச்சு. இதில் நம்ம அந்த காஃபியும் உள்ளே சேர்த்துருக்கோம், அதே மாதிரி வேம்பாலம்பட்டை உள்ளே சேர்த்துருக்கோம். வேம்பாலம்பட்டை சேர்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு தெரியவே தெரியாது, அந்த அளவுக்கு இது கலர் வந்து நல்லா நிற்கும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம கீழே இறக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ பாருங்கள், நான் கையில் வந்து ஊற்றுறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா சூடாக இருக்குது. இதை வந்து நீங்கள் அப்படியே ஒரு ப்ரஷ்ஷு வந்து எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஒரு ப்ரஷ் ப்ரஷ்ஷை எடுத்துகிட்டு எங்கெல்லாம் உங்களுக்கு நரைமுடி இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் எடுத்து டச்சப் பண்ணி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சீப்பு போட்டு தாராளமாக சீவிட்டு நீங்கள் போய்க்கலாம். இது நீங்கள் இந்த பவுட்ரு நீங்கள் வருஷத்து வரைக்கும் கூட இதை ரெடி பண்ணி இந்த மாதிரி வந்து கலந்து வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் தோணுதோ அப்போல்லாம் எடுத்து நீங்கள் இந்த மாதிரி டிக் பண்ணிவிட்டு தலை சீவிட்டு கூட எடுத்து அப்ளை பண்ணி நீங்கள் போய்க்கலாம். நரைமுடியை உடனே மறைக்கக்கூடியது. நாளடைவில் வந்து நீங்கள் இதை பண்ணிட்டு வர்றப்போ நல்லா உங்கள் முடியை நிரந்தரமாக கருப்பாக்கி கொடுக்கும், சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும், சரிங்களா? இப்போ இதை எப்படி நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இப்போது இந்த முன்னாடி காதோரம் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ லைட்டாக அது வந்து டச்சிங் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், தெரியவே தெரியாது நீங்கள் அடிக்கிறது. இங்கே பாருங்கள், நம்ம அந்த ஆயிலோட இப்படி இந்த மாதிரி வந்து வந்துடும். இதை நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் பாருங்கள், எதுவுமே அடித்த மாதிரியே தெரியல பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து நீங்கள் அடித்ததுக்கப்புறம் நீங்கள் அப்படியே கூட நல்லா காய வச்சுட்டு நீங்கள் தலை சீவிட்டு போயிட்டு வந்துட்டு கூட நீங்கள் திரும்ப குளிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நல்லா அடிச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் காய விட்டுருங்க. அதுக்கப்புறம் நார்மல் சீக்காத்தூள் அந்த மாதிரியெல்லாம் போட்டு நீங்கள் குளிக்கிறப்போ இது வந்து நிரந்தரமாக பயன்படுத்திகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்கள் முடி வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கருப்பாயிரும். நல்லா வந்து முடியும் வளரும். ஏன்னா இதில் ஏற்கனவே நம்ம இந்த ஆயிலெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால முக்கியமாக இந்த நரைமுடிக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் டச்சப் பண்ணி விட்டிங்கன்னா போதும். நிறையா பேர்த்துக்கு இந்த முன்னாடி காதோரம் தான் அதிகமாக வந்து இந்த வெள்ளை முடிக்காக அதிகமாக ட்ரை பண்ணுவாங்க. அவங்க இந்த hair dye வந்து ஈஸியாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு இப்படி வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா அழகாக டச்சிங் பண்ணி விட்டு நம்ம பாட்டில் போயிட்டே இருக்கலாம், கண்டே பிடிக்க முடியாது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.